Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எழுச்சி TNPSC. So இந்த ஆடியோ ரிவிஷனில் நம்ம 10th INM ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்ககால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற பாடத்துடைய ஃபைனல் பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாட்டில் வேலூர் புரட்சி அப்படிங்கிற டாபிக் வந்து டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஸோ தீரன் சின்னமலை வரைக்கும் நம்ம பார்ட் 2ல் பார்த்துருந்துருப்போம். ஸோ அதில் ஒரு இம்பார்ட்டன்ட் இயர்ஸ், சில இயர்ஸ் இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். 1792, 1792 திப்புவுடன் நடந்த போர் முடியும் போது சேலமும் திண்டுக்கலும் இணைக்கப்படும். திப்புவுடன் நடந்த போர் முடிவில் சேலமும் திண்டுக்கலும் எப்போ இணைக்கப்படுது பிரிட்டிஷோட? 1792. அடுத்து 1798 தஞ்சாவூர் என்ன பண்ணும்னா கப்பம் கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க பிரிட்டிஷ்க்கு. 1798 தஞ்சாவூர் கப்பம் கட்ட ஆரம்பிப்பாங்க. 1799 1799 அப்போ வந்து அந்த ஆங்கிலேய மைசூர் போர் முடிவில் கோயம்புத்தூர் வந்து பிரிட்டிஷோட இணைக்கப்படும். சரிங்களா? 1792 சேலமும் திண்டுக்கலும் இணைக்கப்படுது பிரிட்டிஷோட. 1798 தஞ்சாவூர் ஜாயின் பண்ணிட்டாங்க பிரிட்டிஷோட. 1799 கோயம்புத்தூர் பிரிட்டிஷோட இணைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து 1801 ஸோ இந்த திருச்சி பேரறிக்கை, அடுத்து நம்ம வந்து என்ன பார்த்தோம், எல்லாமே அதில் தான் முடிஞ்சிருக்கும். 1801 கர்நாடக உடன்படிக்கை எல்லாமே அப்போ தான் வந்திருக்கும். அப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த ஆற்காடு நவாபு பிரிட்டிஷ்க்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி நின்றுருப்பார். ஆனால் அவர்கிட்ட இருந்து வட தென் ஆற்காடு, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இந்த மாவட்ட அதிகாரங்களெல்லாம் அவர்கிட்டேருந்து வாங்கிடுவாங்க. என்னென்னு சொல்லி பிரிட்டிஷ் வாங்குவாங்க தெரியுமா? ஆற்காடு நவாபை விசுவாசமற்றவர் அப்படின்னு சொல்லி அவர்கிட்டேருந்து இந்த பகுதிகளெல்லாம் பிரிட்டிஷ் கைப்பற்றிடுவாங்க. வட ஆற்காடு, தென் ஆற்காடு, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இந்த பகுதிகளெல்லாம். சரிங்களா? எப்போ? 1801. ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம வந்து வேலூர் புரட்சி போகலாம். வேலூர் புரட்சி எப்படி ஏற்படுதுன்னு தெரியுங்களா? அந்த புரட்சிக்கான காரணம் முதல்ல நம்ம அதுக்கு தெரியணும். ஸோ பிரிட்டிஷ் ஆட்சியில் சிப்பாய்களுக்கு ஊதியம் கம்மி, பதவி உயர்வும் கிடையாது. சரிங்களா? அந்த சமூக சமய நம்பிக்கைகளுக்கு பிரிட்டிஷ் வந்து மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது 1805 1805 நடந்த கடுமையான பஞ்சம், இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா புரட்சி ஏற்படுறதுக்கு ஒரு ரீசனாக இருந்துட்டு இருந்த போதிலும் என்ன ஆகுதுன்னா புதிய ஒரு விதிமுறை கொண்டு வர்றாங்க சீருடையில். ஸோ இந்த ஜாதி அடையாளமோ காதணியோ அணியக்கூடாது, தாடியெல்லாம் வந்து என்ன பண்ணணும், சவரம் பண்ணியிருக்கணும், மீசை வந்து ஒரே பாணியில் வச்சுக்கணும், விலங்கு தோலால் ஆன அந்த புதிய தலப்பாக அணியணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க. இந்த மெத்தடை கொண்டு வந்தது யார், இந்த புதிய விதிமுறைகளை வெளியிட்டது யாருன்னா சென்னை கவர்னராக இருந்த Cavendish Bentinck, William Cavendish Bentinck அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணுவார்னா இந்த புதிய விதிமுறைகளை வெளியிட்டிருப்பார்.
இவர் 1803 தான் சென்னை கவர்னராக ஆயிருப்பார். சரிங்களா? யார்? William Cavendish Bentinck. So இந்த புதிய நடைமுறையை விதிமுறையை வந்து அறிமுகப்படுத்துறது இவர் தான். ஸோ இதை கட்டாயப்படுத்தினது யார் அப்படின்னா sir John Cradock. Sir John Cradock அப்படிங்கிற படைத்தளபதி. சரிங்களா? இதுதான் வந்து என்ன ஆகுதுன்னா புரட்சி ஏற்படுறதுக்கு காரணமே. ஸோ இந்த புரட்சி வந்து எங்கே நடக்குது? நமக்கே தெரியும், வேலூர் புரட்சி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வேலூர் கோட்டையில் தான் புரட்சி நடக்குது. அந்த வேலூர் கோட்டையில் யாரை சிறைப்பிடிச்சு வச்சுருக்காங்க தெரியுமா? ஹைதர் அலி, இந்த திப்புவோடைய குடும்பம், அவங்களெல்லாம் அங்கே தான் வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வேலூர் கோட்டை எப்படிப்பட்ட ஒரு இடமா இருக்குது அப்படின்னா தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களுடைய சந்திப்பு மையமாக இருக்குது. ஸோ பிரிட்டிஷை எதிர்க்கணுன்ற அந்த கிளர்ச்சியாளர்களுடைய சந்திப்பு மையமே என்னது தான்? வேலூர் கோட்டை தான். அந்த மாதிரி இருக்குது. ஸோ புரட்சி இப்போ வெடிக்குது. எப்படி வெடிக்குது அப்படின்னா 1806 1806 ஜூலை 10ஆம் தேதி, ஜூலை 10ஆம் தேதி முதல் மற்றும் 23ஆம் படைப்பிரிவை சேர்ந்த சிப்பாய்கள், இந்திய சிப்பாய்கள் என்ன பண்ணுறாங்க, துப்பாக்கி குண்டை வந்து முழங்கி புரட்சியில் ஈடுபடுறாங்க. அதிகாலை நடக்குது இது. அதோடைய முதல் பலியாக கர்னல் பேன்கோர்ட் இறக்குறார். ஃபஸ்ட்டு பலி யார்? Colonel Fancourt. Second பலி யாருன்னா 23ஆம் படைப்பிரிவை சேர்ந்த கர்னல் மீகாரஸ். மூன்றாம் பலி யாருன்னா major Armstrong. So first colonel Fancourt, second 23ஆம் படைப்பிரிவை சேர்ந்த colonel Meares, third major Armstrong. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் 12 அதிகாரிகள் சாகுறாங்க. அதில் முக்கியமாக யார் இருக்கான்னா லெப்டினன்டன் எல்லி மற்றும் லெப்டினன்டன் பாப்ஹோம் அப்படிங்கிறவங்க. இவங்க பிரிட்டிஷோடைய மன்னர் படைப்பிரிவை சேர்ந்தவங்க. அவங்களும் அதில் இருக்காங்க. ஸோ வந்து புரட்சி ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கும் போது எல்லை மீறி போயிட்டுருக்கு ரொம்ப. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, மேஜர் கூட்ஸ் அப்படிங்கிறவர் ஆற்காடு குதிரைப்படை தளபதி கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் தெரிவிக்கிறார். மேஜர் கூட்ஸு ஆற்காடு குதிரைப்படை தளபதி கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் சொல்கிறாரு. உடனே ஜில்லஸ்பி என்ன பண்ணுறாரு, கேப்டன் யங்கு, அவர் பேர் என்னது, கேப்டன் யங்கு, அவருடைய தலைமையில் காலையில் ஒரு 9 மணிக்கெலாம் கோட்டைக்கு வந்துடுறாரு, வேலூர் கோட்டைக்கு. அவர் வேலூர் கோட்டைக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட திப்புவுடைய ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட வந்து 800 வீரர்களை சாவடிக்கிறார் ஒரு மணி நேரத்தில். சரிங்களா? இப்போ இந்த திப்புவுடைய முதல் மகன் யாருன்னா பதே ஹைதர். அதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து இந்த எல்லாரையும் வந்து தாக்குறதுக்கு முன்னாடியே திப்புவுடைய முதல் மகன் பதே ஹைதரை புதிய மன்னராக்கி கோட்டையிலே வந்து புலிக்கொடியெல்லாம் ஏற்றிடுறாங்க. ஸோ ஜில்லஸ்பி வந்து எல்லாரையும் ஒடுக்கிடுறாரு. கிட்டத்தட்ட 800 வீரர்கள் சாகுறாங்க. சரிங்களா? அதில் திருச்சி மற்றும் திருநெல்வேலிக்கு 600 வீரர்களை சிறைக்கு அனுப்பிடுறாங்க.
இந்த புரட்சியுடைய பின்விளைவு என்ன அப்படின்னா, குற்றம் சாட்டப்பட்டவங்க அப்படின்னு சொல்கிற ஒரு 6 பேரை பீரங்கியில் கட்டிய நிலையில் சுற்றுவாங்க. 6 பேரை, 5 பேரை துப்பாக்கியில் சுற்றுவாங்க. 8 பேரை வந்து தூக்கிலிட்டு கொல்லப்பட்டுருவாங்க. சரிங்களா? 8 பேரை தூக்கிலிட்டுருவாங்க. திப்புவோடைய மகன்கள் கல்கத்தாவுக்கு அனுப்பிடுவாங்க. திப்பு சுல்தானுடைய மகன்கள் கல்கத்தாவுக்கு நாடு கடத்தப்படுறாங்க. ஸோ இந்த புரட்சியை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்த கர்னல் ஜில்லஸ்பிக்கு 7000 பகோடாக்கள் பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ தளபதி ஜான் கிரடாக்கு, அக்னியோ, அவர் தான் அந்த அக்னியு தலைப்பகை. இந்த தலைப்பகைக்கு பேரே அக்னியு தலைப்பகை. அவர் தான் வந்து அந்த சிலுவையை ஒத்த அந்த கிறிஸ்டின் போடுற அந்த தொப்பி மாதிரி வடிவமைச்சிருக்கிறது அவர் தான். அதனால் அந்த அக்னியும், ஆளுநர் வில்லியம் காவண்டிஸ் பெண்டிங் இவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, பிரிட்டிஷ் வந்து பணி நீக்கம் பண்ணி, கம்பெனி பணி நீக்கம் பண்ணி இங்கிலாந்துக்கே மறுபடியும் கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ இந்த புதிய இராணுவ விதிமுறை அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டிருக்கும். சரிங்களா? சரி, இந்த புரட்சி வந்து ஏன் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வந்து வெடிக்கலை, ரெண்டாவது வந்து எல்லா மக்களும் ஒன்றிணைஞ்சு எதனால் நம்மளால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உதவி கிடைக்கல, தலைமை இல்லை, சரியான திட்டமிடலும் இல்லை. அதுதான் புரட்சி தோத்ததுக்கு காரணமே. ரெண்டாவது, புரட்சி வந்து ஒரு பெரும் புரட்சியாக வந்து வெடிக்கப்படலை. அது வந்து உள்நாட்டு கிளர்ச்சியே இங்கே இல்லை, அதனால தான் வந்து தோத்தோம் இல்லைங்களா? 1806 நடந்த புரட்சி வந்து உள்நாட்டு கிளர்ச்சி இல்லாததால் தான் தோத்தது. ஸோ இந்த புரட்சி ஏற்பாட்டை 23ஆம் படையோடைய 2ஆம் பட்டாளத்தை சேர்ந்த சுபேதாரர்கள், 23ஆம் படை 2ஆம் பட்டாளத்தை சேர்ந்த சுபேதாரர்கள் சேக் ஆடம், சேக் ஹமீது, ஜமேதாரர் சேக் ஹுசைன், இவங்க தான் வந்து இந்த புரட்சியை வந்து ஏற்பாடை பண்ணியிருப்பாங்க. 23ஆம் படை 2ஆம் பட்டாளம் சேக் ஆடம், சேக் ஹமீது, சேக் ஹுசைன். சரிங்களா? அடுத்து 1ஆம் படை பிரிவு 1ஆம் பட்டாளத்தை சேர்ந்த 2 சுபேதாரர்கள் ஜமேதாரர் சேக் காசிம், இவங்க இதில் சிறப்பாக செயல்பட்டிருப்பாங்க. 1ஆம் படை 1ஆம் பட்டாளத்தில் யார் சிறப்பாக செயல்பட்டது? 2 சுபேதாரர்களும் ஜமேதாரர் சேக் காசிம். சரிங்களா? இந்த புரட்சி எங்கே எதிரொலிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா, பெல்லாரி, வாலாஜாபாத், ஹைதராபாத், பெங்களூரு, நந்திதுர்க்கம், சங்கரிதுர்க்கம் இந்த இடங்கள்லையும் புரட்சி வந்து வெடிச்சிருக்கும். 1806 நடந்த இந்த வேலூர் கலகம் தான் 1857 பெருங்கலகத்துக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். இந்த பெருங்கலகம் வந்து உள்ளூர் கிளர்ச்சி இருந்திருக்கும், இந்த வேலூர் புரட்சியில் வந்து உள்ளூர் கிளர்ச்சி கிடையாது, அவ்வளோதான். சரிங்களா? 1806 வேலூர் கலகத்தை 1857 நடந்த முதல் இந்திய சுதந்திர போரோடைய முன்னோடி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா VD Savarkar அப்படிங்கிற வரலாற்றாசிரியர் சொல்லியிருப்பார். VD Savarkar. So இந்த கலகத்தில் 113 பிரிட்டிஷும் 350 சிப்பாய்களும் கொல்லப்பட்டிருப்பாங்க.
113 பிரிட்டிஷு, 350 சிப்பாய்கள். சரிங்களா? ஸோ இதோட வந்து இந்த வேலூர் புரட்சி அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது. ஃபஸ்ட்டு யார் வந்தால்? ஸோ அதோடைய இயர்ஸ் மட்டும் சொல்லலாம். 1805 கடும் பஞ்சம் நடக்குது, அதுவும் ஒரு காரணம் புரட்சிக்கு. ஸோ 1803 தான் வில்லியம் காவண்டிஸ் பெண்டிங் கவர்னர் ஜெனரலாக இருக்கார். சரிங்களா? 1805 to 6 தான் அந்த புதிய விதிமுறை வெளியிடப்படுது. 1806 ஜூலை 10 புரட்சி வெடிக்குது. சரிங்களா? ஸோ இதில் முக்கியமான ஒரு ஆளுமை யார்? ஆற்காடு குதிரைப்படை தளபதி கர்னல் ஜில்லஸ்பி. அவர் யாரோ கூட்டிகிட்டு வரார்? கேப்டன் யங்கு. அவருக்கு தகவல் சொன்னது மேஜர் குட்ஸ். சரிங்களா? திப்புவுடைய முதல் மகன் யார்? பதே ஹைதர். அவங்களுடைய கொடி என்ன கொடி? புலிக்கொடி. ஸோ கர்னல் ஜில்லஸ்பிக்கு எத்தனை பகோடாக்கள் பரிசு? 7000 பகோடாக்கள். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இதோட இந்த பாடத்தை நம்ம வந்து டெப்த்தாகவே பார்த்துட்டோம். ஸோ இந்த ஆடியோ ரிவிஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கோ இல்லை புதுசாக வந்து கேட்டு பாயிண்ட்ஸை கேதர் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக இந்த ரிவிஷன் மெத்தடு, ஸோ இந்த செஷன் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை இணைஞ்சிருங்க. Thank you.